வணக்கம் நண்பர்களே, உங்கள் சேவல் கொடி வேலவன் ஜோதிடம். ஜோதிடத்தில் பல முறைகள் இருக்குது. ஆனால் அந்த யூடியூப்பையும் ஃபேஸ்புக்கையும் பார்க்கப்போ பரிதாபமாக இருக்குது. அதில் என்ன சொல்ல வராங்க? இப்போ யூடியூப் ஃபேஸ்புக்கில் ஜோதிடம் எப்படி போயிட்டுருக்குன்னா, ஒரு பேக்கேஜ் பொருள் விளம்பரம். இந்த குழந்தைக்கு சாப்பிட்றதுக்கு சிப்ஸு விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதை ஒரு காத்தடிச்சு கவரில் போட்டு அந்த மாதிரி தான் இப்போ இருக்குது. நம்ம மக்கள்கிட்டயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்னென்னா, உங்கள் லக்கணம் என்ன, லக்கணாதிபதி என்ன, உங்கள் திசா புத்தி என்ன, அவ்வளோதான். இதனோட கான்செப்ட் எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு? உங்களுக்கு ரெண்டாம் அதிபதிக்கு வருமானத்துக்கு அந்த திசா புத்தி எப்படி நடக்குது? உங்கள் ஜாதகத்தில் உங்கள் உங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு ஜாதகத்தில் கடன் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கடன் வரதுன்னா எந்த மாதிரி அமைப்பு இருக்குது? உங்கள் ஜாதகத்தில் வருமான ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு அல்லது ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. அது இத்தனை நாளாக நல்லா இருந்தேன், ஏன் இப்போ அந்த பிரச்சனை வருதுன்னா, அப்போ தான் அந்த திசா புத்தி கனெக்டிவிட்டி இந்த சமயத்தில் ஒரு பிரச்சனையை தருது. இவ்வளோதான் ஜோதிடம் சொல்லும் முறை. லட்சக்கணக்கான கோயிலில் மக்கள் வலிஞ்சிறாங்க கும்பலாக. எல்லாத்துக்கும் அந்த பிரச்சனை தீர்ந்ததா? சாமி இல்லைன்னு எங் எங்கேயும் நாங்கள் சொல்லலை, தெய்வமெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம ஜாதகத்தில் என்ன பிரச்சனை எப்போ வரும்னு தெரிஞ்சிருக்குதா ஒரு ஜோதிடம். ஜோதிடம் ஒரு சிறந்த வழிகாட்டி. இந்த நேரத்தில் நம்ம கவனமாக இருந்துக்கணும், அவ்வளோதான். இந்த நேரத்துக்கு அப்புறம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆயிடுவ. அடுத்த காலம், அதாவது இப்போ நடந்துட்டு இருக்கிறது இப்போ இருக்குது, நாளைக்கு எப்படி இருக்கும், இவ்வளோதான் ஜோதிடம். நாளைக்கு நல்லா இருக்குமா? ரைட்டு. நல்லா இல்லை, எனக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா என்ன செஞ்சால் நல்லா இருப்பேன், இவ்வளோதான் ஜோதிடம். நிறையா திசா புத்தி, கோச்சாரம், அந்தரம் நிறையா இருக்குது. ஆனால் எல்லாமே சுருக்கமாக சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இதுதான். திசாபுத்திகளும் கோச்சார கிரகங்களும் உங்கள் சுய ஜாதகத்தில் இல்லாத ஒன்றை என்றைக்குமே தராது. ஒருத்தனுக்கு வருமானம் பாதிப்பு இருந்ததுன்னா அவன் ஜாதகத்தில் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கணும். சரி பண்ணலாம்னா ரெண்டு பரிகாரம்னா ரெண்டு இருக்குது. ஒன்று தெய்வ வழிபாடு, ஒன்று அது பரிகாரம்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது தெய்வ வழிபாடுங்கிற மாதிரி போயிடுச்சு. இன்னொன்று தானத்தில் சிறந்த தானம், எந்த தானம் வேணாலும் சரி, அது அந்த கிரக காரகத்தை பயன்படுத்தி தானம் செய்கிறது. இவ்வளோதாங்க கான்செப்ட் ஜோதிடமே. நன்றி நண்பர்களே.